அண்மை செய்தி. மத்திய பிரதேசத்தில் மக்களவை தேர்தலின் போது பாஜக நிர்வாகி ஒருவர் தனது மகனை அழைத்து வந்து வாக்குப்பதிவு செய்து வைத்த காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக நிர்வாகி தனது மகனை அழைத்து வந்து வாக்குப்பதிவு செய்ய வைத்து அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டதால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றி கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய madhya pradesh, குஜராத் போன்ற மாநிலங்களில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தேர்தலை விதிமுறைகளை உரிய முறையில் கடைபிடிக்க முடிவதில்லை என்பது மீண்டும் மீண்டும் அம்பலமாகி வருகிறது. தேர்தல் நடைமுறையை ஒரு கேலி கூத்தாக அவர்கள் மாற்றியிருப்பது தற்போது வெளியாகி வரக்கூடிய வீடியோக்கள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது மத்திய பிரதேசத்தில் போபாலில் நடைபெற்ற தேர்தலின் போது ஒரு வாக்குச்சாவடியில் மாவட்ட பஞ்சாயத்து நிர்வாகி ஒருவர், மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் தனது மகனை வாக்குப்பதிவு செய்ய வைத்து அதனை வீடியோவாகவும் பதிவு செய்து தற்போது சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருக்கிறார். போபாலில் ஒரு தொகுதியில் இந்த வாக்கு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. வாக்குப்பதிவிற்காக வாக்குச்சாவடிக்கு தனது மகனை அழைத்து சென்றிருக்கிறார். தன்னுடைய சிறிய மகனை வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்களிக்க செய்து அதனை வீடியோ பதிவு செய்திருக்கிறார். பின்னர் அதனை Facebook போன்ற சமூக ஊடகங்களில் அவர் வெளியிட்டிருக்கிறார். இது தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு அதிகாரிகள் எப்படி அனுமதி வழங்குகிறார்கள், சிறுவர்களை எப்படி வாக்குச்சாவடிக்குள் அனுமதிக்கிறார்கள் போன்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஏற்கனவே குஜராத் மாநிலத்தில் வேட்பாளர் ஒருவருடைய மகன் வாக்குச்சாவடியை கைப்பற்றி அதிக வாக்குகளை பாஜகவுக்கு செலுத்தி அதனை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டது பெரும் சர்ச்சையானதை தொடர்ந்து 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மற்றொரு பாஜக பஞ்சாயத்து உறுப்பினர் தனது மகனை வாக்குப்பதிவு செய்ய வைத்து அதனை வீடியோவாக பதிவு செய்து தற்போது சமூக ஊடகத்தில் பரவ விட்டிருக்கிறார். இது போன்ற அதிர்ச்சி சம்பவங்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. சத்யா.
மத்திய பிரதேசத்தில் மக்களவை தேர்தலின் போது பாஜக நிர்வாகி ஒருவர் தனது மகனை அழைத்து வந்து வாக்குப்பதிவு செய்ய வைத்த வீடியோ காட்சி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.